எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து மாத கடைசி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி காலையில் வந்து பையனுக்கு வந்து காலையில் டிஃபனும் மத்தியானம் லஞ்சும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க வந்து சாமி விளக்கு ஏற்றணும். சரிங்களா. இன்றைக்கி வந்து கொஞ்சம் இன்றைக்கி பூஜைலாம் கொஞ்சம் பண்ணணுன்றதுனால காலையிலே இன்றைக்கி வந்து என்னால் செய்ய முடியல, லேட்டாகிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து சுவாமி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அவனுக்கு டிஃபனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் வந்து தோசையும் வெங்காய சட்னி இதாங்க பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பூஜை முடிகிற வரலும் நான் வெங்காயம் சேர்க்க மாட்டேன்றதுனால எனக்கு வந்து இட்லி பொடி இருக்குங்க. என் பையனுக்கு வந்து தோசை வந்து பேப்பர் ரோஸ்ட் மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும், இல்லைன்னா அவருக்கு வந்து இறங்காது. இப்போ அவனுக்கு தோசை வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து கார சட்னி வச்சுருக்கேன் என் பையனுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும். இப்போ அவனுக்கு அந்த கார சட்னி வச்சு அவனுக்கு டிஃபனை கொடுத்துடலாம். அடுத்தது வந்து அவனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ண போகிறேன். நான் வந்து லெமன் ரைஸ் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு நான் அதை வீடியோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செய்யும்போது லேட் ஆகிடுச்சு, அதனால் நான் அதை வீடியோ எடுக்க முடியலைங்க. இப்போ அவனுக்கு வந்து தோசையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து லெமன் ரைஸ் வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு நான் அதை வீடியோவில் காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொன்றா வீடியோவில் போய் பார்க்கலாம். வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறேன்றதை காட்டுறேன். பச்சை மிளகா 2 எடுத்துருக்கேங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன். 2 லெமன் பிழிஞ்சிருக்கேன். ஒன்று வந்து ஜூஸுக்கு வந்து ஒரு பழமும் ஒரு பழம் லெமன் ரைஸுக்கும், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காய பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் தாங்க நான் எடுத்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே மற்ற பொருள் என்னென்ன சேர்க்குறேன்றதை பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இந்த டைமில் கடுகு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகாயை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துறாதீங்க. அது வந்து சில சமயம் அப்படியே ரொம்ப கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு நான் கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் தாங்க பச்சை மிளகாயை சேர்ப்பேன். இப்போ ஒரு பாதி அளவுக்கு செவக்கட்டும். இப்போ பாருங்கள் செவந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் வந்து நம்ம முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து அவங்கவுங்களோட ஆப்ஷன் தான். நான் சில சமயம் வேர்க்கடலையும் சேர்ப்பேன். தோல் எடுத்துகிட்டு அந்த வேர்க்கடலையும் சேர்ப்பேன். அதுவும் இந்த டைமில் சேர்த்துக்கணுங்க. அந்த வேர்க்கடலையாக இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில பேர் இதுலேயே லெமனை பிழிவாங்க, பிழிஞ்சு கொதிக்க வைப்பாங்க. நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மஞ்சள் பொடியும் சேர்த்து இந்த டைமில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவேன். அந்த பருப்பு செவந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவேன். அந்த சூடில் தாங்க நான் வந்து மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் போடுவேன். போட்டுட்டு இப்போ அந்த பச்சை வாசனை போகிற வரலும் கலந்து விட்டுடலாம். இவங்க பாருங்கள், இந்த சூட்லேயே வந்து ரெண்டும் பொரிஞ்சிடுச்சு. தாளித்ததை அந்த வாணலை கீழே இறக்கி வச்சாச்சுங்க. கொஞ்சம் சூடு ஆறி இருக்கணும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு சாதம் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இந்த டைமில் தாங்க வந்து லெமனை பிழிவேன். நான் இப்போ இதுக்கு ஒரு பழம் லெமன் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேங்க, அதை ஊற்றிருக்கேன். இப்போ போட்டு கலரிக்கலாம். இதில் லெமன் பிழிஞ்சாச்சு. அடுத்தது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப மஞ்சளாக இருந்தால் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. போட்டு இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். லெமன் பிழிஞ்சாச்சு, சால்ட்டும் போட்டு சாதம் வந்து நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இந்த டைமில் ஃபைனல் டச்சாக ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சாப்பிடும்போது வாசனை நல்லாயிருக்கும். சாதமும் கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ போட்டு கலந்து கொடுத்துக்கலாம் நல்லா. ஃபைனலாக லெமன் ரைஸு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டதுனால சாதம் எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி உதிரி உதிராக வந்துருங்க. அதே மாதிரி நான் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி அந்த ஃப்ரை பண்ணும்போது வீடியோ எடுக்கலைங்க. எனக்கு ஸ்கூலுக்கு அவனுக்கு டைம் ஆகிடுச்சுன்றதுனால அந்த ஒன்றை மட்டும் நான் வீடியோ எடுக்கலை. அடுத்தது வந்து சுவாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணணும், அவனை அனுப்பிட்டு. சரிங்களா? என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இவங்களும் டிஃபன் சாப்பிட்டு கடைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து அடுத்தது வந்து காலையில் என்னென்ன பூ பறித்து வச்சுருக்கேன்றதை காட்டுறேன். வெள்ளை இறக்கம் பூ பறிச்சிருக்கேங்க பிள்ளையாருக்கு. அதே மாதிரி நந்தியாவட்ட பூ கொஞ்சம் இருந்தது.
அரளிப்பூ கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, எல்லோ கலரு எல்லாமே நம்ம வீட்டில் பூத்த பூங்க. நல்லா தொடச்சி எடுத்தாச்சுங்க ட்ரையாக. அடுத்தது வந்து துடைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி, அதில் கொஞ்சமாக இந்த மஞ்சள் பொடி வந்து சுவாமி ரூமுக்குன்னு வச்சுருக்க மஞ்சள் பொடிங்க. கற்பூரம், டைமண்ட் கற்பூரம் வந்து பாதி அதில் எடுத்து நல்லா பொடி பண்ணி இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த துணியை வச்சு தொடச்சி எடுத்துடலாங்க. இப்போ தொடச்சாச்சு. விளக்குக்கெலாம் வந்து பொட்டு வச்சிடலாங்க. நான் வந்து இன்றைக்கி குலதெய்வ விளக்கு வந்து அகல் விளக்கு தான் வைக்கிறேன். வெள்ளிக்கிழமை அகல் விளக்கில் வந்து விளக்கேற்றினா ரொம்ப நல்லதுன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி குலதெய்வ விளக்கு வந்து அகல் விளக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே 3 விளக்கு ஏற்றுவாங்க சாமி ரூமில். குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு, எல்லா தெய்வத்துக்கும் சேர்த்து ஒரு செட்டு விளக்கு. இப்போ எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து அடுத்தது என்னென்ன போட போகிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ விளக்குலேருந்து பஞ்சபாத்திரம் உதிரணி எல்லா பொருளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. அடுத்தது வந்து பச்சை கற்பூரம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு முழு பாட்டில் எண்ணெய் நான் எடுக்கும்போது புதுசாக வந்து அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணும்போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், டைமண்ட் கல்கண்டு எல்லாமே அந்த பாட்டிலுக்குள்ளே கொஞ்சம் போட்டு, அதே மாதிரி ஜவ்வாது கொஞ்சம் அதில் போட்டு நல்லா மூடி போட்டு மூடி நல்லா குலுக்கி வச்சுருவாங்க மொத்தமாக. இன்றைக்கி வந்து கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுனால சரி முழு பாட்டில் வந்து எடுக்கலை, இருக்கிற கொஞ்சம் எண்ணெயை இன்றைக்கி யூஸ் பண்ணிடலான்னு உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ அடுத்தது டைமண்ட் கல்கண்டு ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். விளக்கேற்றி அப்புறம் தாங்க வந்து நான் அந்த முழு பாட்டிலில் இதெல்லாம் சேர்க்கணும். ஏன்னா இன்னையோட வந்து இந்த பாட்டில் எண்ணெய் தேர்ந்துருச்சு. எல்லா விளக்குக்கும் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அடுத்ததாக இப்போ நான் இந்த ரம்போன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அரம், அதை வந்து ஒரு புதுசு வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம திரி வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி அந்த ரெண்டு திரிக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோன்னா நல்லா விளக்கு வந்து நின்று எரியுங்க. அதனால் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ இது இந்த இரும்பு தகடை வந்து இந்த மாதிரி குறுக்கில் வைக்கிறதுனால வத்தி திரி வந்து ஃபுல்லாக எரிஞ்சிடாது. சில சமயம் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா திரி ஃபுல்லாக எரிஞ்சிடும். அந்த மாதிரி எரிய விடக்கூடாதுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா நின்று எரியுங்க விளக்கு. இப்போ நார்மலாக எரியறதை விட இது கொஞ்சம் நேரம் கூட கொஞ்சம் நேரம் எரியும். இந்த மாதிரி நீங்கள் குறுக்கில் இந்த இரும்பு தகடு வச்சிங்கன்னா. இந்த துளசி மாடம் கட்டி 22 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த வீடு கட்டும்போது கட்டினது. அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி டிசைன்லாம் வச்சு கட்டலை. இது வந்து அந்த காலத்து மாடலில் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அதை எங்கள் மாமியார் ஆசைப்பட்டு இந்த மாதிரி கட்டினதுனால நான் இதுக்குன்னு தனியாக எதுவும் ஆல்ட்ரேஷன் பண்ணலை. அப்பப்போ பெயிண்ட்டு மட்டும் அடிப்போம். அடித்தா அந்த வெயிலில் வந்து அந்த பெயிண்ட்டு வந்து உறிஞ்சி வந்துடுதுங்க. நான் வந்து இதில் ஒரு சிவலிங்கமும் நந்தியும் வச்சுருக்கேன். சிவலிங்கம் வீட்டில் வச்சா வந்து அதுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இதை இங்கே வச்சு டெய்லி வந்து இது துளசி மாடம் வந்து தண்ணி ஊற்றும் போது அதுக்கும் சேர்த்து தண்ணி ஊற்றிடுவேங்க. எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலே எழுந்து கிடுகிடுன்னு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. முடித்து பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அவரும் கடைக்கு கிளம்பி போயாச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து தோசையும் கார சட்னியும் பண்ணியிருந்தேங்க. மத்தியானம் லஞ்சு வந்து லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணேன். சரிங்களா? இன்றைக்கி காலையில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சம் வேலை கூட இருக்கும். அதனால் இன்றைக்கி சாமி விளக்கு இருந்து அவங்களெல்லாம் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் 9:30 மணிக்கு மேலே தாங்க இன்றைக்கி விளக்கு ஏற்ற ஆரம்பித்தேன். இன்றைக்கி நேற்றுக்கு வந்து சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சேன். இருந்தாலும் இன்றைக்கி ஞாபகம் இல்லாமல் காலையிலும் ஒரு வாட்டி தொடச்சிட்டேங்க. சரிங்களா? அதனால் சரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தொடச்சாச்சு. தொடச்சிட்டு இன்றைக்கி வந்து சுவாமி விளக்கு அதுக்கப்புறம் தாங்க ஏற்றி சாமிக்கு பூஜை பண்ணேன். சரிங்களா? இன்றைக்கி சரி எப்படி ரெண்டாவது வாட்டி தொடச்சிட்டோம். நான் வந்து எப்படி சாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணுறேன், சரிங்களா, விளக்கேற்றுறதுக்கு என்னென்ன எப்படிலாம் என்ன பொருள் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க ஒரு ஒரு வீடியோவாக போய் பார்க்கலாம்.